சிவப்பு தண்டு கீரை வளர்ப்பது எப்படின்னு பார்க்கலாம். மக்கிய தொழு உரம் மூணு கிலோ எடுத்திருக்கோம். சிவப்பு தண்டு கீரை விதை எடுத்திருக்கோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மேட்டு பாத்தியில் பரவலாக தூவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் தூவி விடணும். நல்லா தண்ணி விட்டுக்கலாம். இதோட கீரை விதை போட்டு மூணு நாள் ஆகுது. பாருங்கள், எல்லா கீரை விதையும் முளைச்சிருக்கு. இந்த மாதிரி பூவாளி அல்லது ஸ்ப்ரேயர்லேயோ தண்ணி ஊற்றிக்கலாம். இதோட கீரை விதைச்சி அஞ்சு நாள் ஆகுது. வாங்க மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். லிட்டருக்கு மூணு எம்எல் கலந்து தெளிச்சுக்கலாம். இது ஒரு ஒரு நல்ல பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். கீரை செடி நல்லா வேகமாக வளரும். இதோட கீரை செடிக்கு இருபத்தி ஒரு நாள் ஆகுது. வாங்க முதல் அறுவடை செஞ்சுக்கலாம்.
வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறோம், போய் பார்த்துக்கோங்க.
ஒரு மூணு கட்டு கீரை கிடச்சிருக்கு. இது ஒரு நல்ல அறுவடை தான்.